வாழ்க்கையில் முட்டாளாக இருங்கள். உங்களுக்கு இந்த தலைப்பை கேட்டதுமே எல்லாருக்கும் கோபம் வரும். என்னடா இது, வாழ்க்கையில் முட்டாளாக இருந்தால் வெற்றி அடையலாமா? எவ்வளோ தைரியம் இருக்கும். உலகத்தில் பெரிய வெற்றி அடைந்தவர்கள், இந்த உலகத்தில் சாதாரண வெற்றி இல்லைங்க, மிகப்பெரிய வெற்றி அடைந்தவர்கள் எல்லாரையும் போய் கேட்டிங்கன்னா அவர்கள் அப்படிதான் இருந்திருக்காங்க. எப்படி முட்டாளாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா, அதுக்கு உண்டான பாதையில் செல்லும் போது, இந்த வேலைக்கு போயேன் நல்லாயிருவேன், இதை படிச்சிருந்தா நல்லா இருக்கலாம்ல, இந்த வேலைக்கு போயிருந்தா நல்லா இருக்கலாம் இல்லையா, இப்படி சொன்ன கேட்கல, இன்றைக்கி வேலைக்கு போன்னு சொன்னால் கேட்கல, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். நல்லா கேட்டுங்க. இந்த மாதிரி இருப்பவர்கள் எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அறிவாளிகள், நம்ம சொன்ன மாதிரியே படித்தாம்பா, நம்ம சொன்ன மாதிரியே கேட்டாம்பா, ஏதோ மாதம் மா மாதம் சம்பளம் வாங்கினுக்கிறான், கை நிறைய சம்பளம் வாங்கினுக்கிறான், நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் அது உங்களுக்கு உண்டான பாதையா, அது உங்களுடைய வெற்றியான்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் திரும்பி பார்த்தீங்கன்னா சத்தியமாக அது உங்களுதான் இருக்காது. உங்களுடைய பாதையில் நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது, உங்களுடைய குறிக்கோளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது, உங்களுடைய வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா கேலி கிண்டல் பண்ணுவாங்க. உங்களுடைய பாதையில் மட்டுமே சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அப்போதான் நீங்கள் சரியான முட்டாளாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். திருப்பியும் முட்டாளன்னு சொல்கிறீங்களா அப்படின்னா, மிக சிறந்த அறிவாளிகள், போற்றத்தக்கவர்கள், வெற்றி அடையக்கூடியவர்கள் இடத்துல போய் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய திட்டுவாங்க. சாதனை படைக்கக்கூடியவர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் அதிக பேரால் முட்டாளுன்னு சொன்னவங்க. தாங்க சொல்கிறேன், முட்டாளாக இருங்கன்னு. யார் தெரியுமா முட்டாளாக இருப்பார்கள்? தன்னுடைய வேலையில் கவனம் செலுத்தி கொண்டிருக்கும் பொழுது மற்றவர்கள் குறுக்கிட்டாலோ பேசினாலோ தடைகள் ஏற்பட்டாவோ அமைதியாக இருப்பாங்க. அதுக்கு சலனமே படமாட்டாங்க. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? சரியான முட்டாளுப்பா, சரியான அறிவு இல்லாதவன்பா, சரியான மூடன்பா. வாஸ்கோடா காமா முதல் கொண்டு கலீலியோ முதலிருந்து தாமஸ் ஆல்வா எடிசன்லேருந்து எல்லாரும் இப்படி திட்டு வாங்கியவர்கள் தான்.